சார் வணக்கம் sir. Walajapet low budget Saravana cars Saravana பேசுகிறேன் பாருங்கள். நம்ம பார்க்குற வண்டி ஃபோர்டு ஃபியஸ்டா சார், டீசல் வண்டி. வண்டி பாருங்கள், நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. எஃப்சி 5 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 6 மாதம் கரண்ட்டில் இருக்குது சார். வண்டி ஃபோர்த் ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டி. கஸ்டமர் வண்டி தான். வண்டி பாருங்கள், அவுட்லுக் இன்டீரியர்லாம் பக்காவாக இருக்குது. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா fancy number sir, 9900. Power steering வந்துடும், பவர் விண்டோ, ஃபுல் ஆப்ஷன் வண்டி சார். அட்ஜஸ்டர் மிரர் வந்துடும். வண்டி பாருங்கள், நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது சார். வண்டி இன்ஜின்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங், நல்ல கூலிங் இருக்குது சார். ஏசி எஃப்சி 5 வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 6 மாதம் கரண்டில் இருக்குது சார். வண்டி பாருங்கள், சுத்தமாக இருக்கும் வண்டி. பாருங்கள், அவுட்லுக் இன்டீரியர்லாம் காமிக்கிற பார்த்துக்கங்க சார். லெதர் சீட் கவர் போட்டு வச்சிருக்காரு. ஃபேன்சி நம்பர் தான் பாருங்கள், 9900. வண்டி நம்பர் காமிக்கிற பாருங்கள் சார். நிறைய பேர் நம்ம லொக்கேஷன் எங்கே கேட்குறீங்க? ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணுங்கள் சார். வண்டி நம்பர் பாருங்கள் சார், 9900. சூப்பராக இருக்குது சார் வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோடு இருக்குது. எஃப்சி 5 வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் 6 மாதம் கரண்ட்டில் இருக்குது சார். வண்டி சுத்தமாக இருக்குது. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டி இருக்குது சார் வண்டி. கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,15,000 கேட்குறாரு. வாங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். நம்மளது ஆஃபீஸ் மட்டும்தான், ஆஃபீஸ் மட்டும் தான் சார் நம்மளுது. லெதர் சீட் கவர்லாம் போட்டு கஸ்டமர் செட்டு இருக்குது வண்டியில். முடிஞ்சால் பெஸ்ட்டாக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் சார். நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல் அமுங்க சார். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் ஆகும். Thank you sir, thank you sir customer.